புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் ஸ்வர்ணா நகர் பகுதியில் கஞ்சா விற்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் தலைமையிலான காவல்துறையினர் அப்பகுதியில் ரோந்து சென்றனர். அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த 4 வாலிபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்கள் வைத்து விற்பனை செய்தது தெரியவந்தது. பிசிபி நகர் புஷ்பராஜ், ராம்குமார், விஸ்வா ஆகியோர் என தெரியவந்தது. அவர்களை கைது செய்த காவல்துறையினர் 10,000 மதிப்புள்ள 200 கிராம் கஞ்சாவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். 4 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.